வரோங்க சார்.
சரிங்க.
இது இப்போ என்ன ஊருங்க சார்?
இது ஊர் வந்து காரப்பாடி எல்லையில் சேர்ந்தது. ஆனால் நாங்கள் குடியிருக்கிறது குழுமூரில் இருக்கிறோம்.
சரிங்க சார். சரிங்க சார், ஓகேங்க சார்.
ஆமாம், பெரம்பலூர் மாவட்டம்.
என்ன மாவட்டம் சார் இது? சரிங்க சார், ஓகேங்க சார். இப்போ நீங்கள் சவுக்கு சாகுபடி இப்போ தான் பண்ணுறீங்களா சார்?
இதுதான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறோம்.
சரிங்க சார், சரிங்க சார். இப்போ இதுக்கு முன்னாடிலாம் என்னங்க சார் பயிர் பண்ணிட்டு இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி சோளம், பருத்தி இது போல் சாதனங்கள் செஞ்சுட்டு இருந்தோம்.
ஆ. ம். சரிங்க சார்.
வேலை ஆட்கள் கிடைக்க மாட்டேங்குது, களை வெட்டுறதுக்கு முடியல, கூலி அதிகம்.
ஓ. ம்.
அதனால் எதுவுமே செய்ய முடியாததுனா பணத்தை கொடுத்தாலும் ஆள் கிடைக்க மாட்டேங்குது வேலைக்கு.
அப்படியா? ஆமாம் ஆமாம். இப்போ ஆள் கிடை
அந்த ஒரே காரணத்தால் நம்மளால முடியலங்கிறதுக்காக வேண்டி மரத்தை போட்டுட்டோம்னா 4-5 வருஷத்துக்கு பிறகு ஒரு அமௌண்ட் நமக்கு வரும், கஷ்டப்பட வேணாம் அப்படிங்கிறதால இப்போ இந்த வருஷம் முத முதல்ல போட்டிருக்கிறோம் சவுக்கை.
ம். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. சரிங்க சார், சரிங்க சார். இப்போ இந்த சவுக்கு போட்டதில் இதில் என்ன மாதிரி பிரச்சனைங்க சார் நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க?
சவுக்கு போட்டதில் புல்லு களைகள் நிறையா இருந்தது, களை ஒலிகள் நிறையா இருந்தது.
ம்.
அதுக்கு செலால் அக்ரியில் நாங்கள் கேட்டு யூடியூப்பை பார்த்து அந்த அக்ரியை கான்டாக்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து மருந்து வாங்கி கொண்டு வந்து அடிச்சிருக்கிறோம்.
ம். சரிங்க சார்.
இப்போ 5-6 நாளாவது மருந்து அடிச்சு, மருந்து அடித்த வரையிலும் நல்லா இருக்குது, செடிக்கு எந்த பாதிப்பும் கிடையாது.
ஆ. சரிங்க சார்.
இன்னும் அவங்க சொல்கிற மாதிரியே ஈரப்பதத்தோடு வச்சிருக்க சொல்லியிருக்கிறாங்க.
ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
அதே போல் தண்ணியை கட்டி ஈரப்பதத்தோடு இருந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும் கன்று.
ம்.
மேற்கொண்டு இன்னும் ஒரு வாரத்தில் 10 நாளையில் அந்த டானிக்குங்கிறத ஒரு மருந்து கொடுக்குறாங்க சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம். ஆ, சரிங்க சார்.
அந்த மருந்தை செடிக்கு செடிக்கு கீழே ஊற்றுனோம்னா புதுசாக தழைகள் குருத்து வரும், கன்று நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறோம் சார்.
ம். ஆ. சரிங்க சார், ஓகேங்க சார். இப்போ நீங்கள் கடைக்கு போனதுக்கப்புறம் நீங்கள் என்ன மாதிரி பில்லு இருக்குது, எப்படி எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் எந்த மாதிரி சொன்னீங்க, அவங்க எப்படி
சொல்லிவிட்டு அவங்கள்ட்ட கடைக்கு போனதுமே மருந்து வாங்க போகும்போது என்னன்னு சொல்லி கேட்டாங்க.
ம்.
கேட்கும்போதே சொல்லிட்டோம், அம்மங்காய் பில்லு, கோரை, சுனக்கட்டை, காட்டு வண்டி செடி இது எல்லாமே அதிகமாக இருக்குது, பில்லும் கண்ணும் ஓரளவு ஒரே அளவாக இருக்குது கண்ணு அப்படின்னு சொல்லி தான் கேட்டோம்.
சரிங்க சார். ஆ. ம். ம். சரிங்க சார், சரிங்க சார்.
சரி, பயப்பட வேணாம், இதுக்கு மருந்து இருக்குது, நாங்கள் தாரோம், கொண்டுட்டு போய் அடிங்க, நல்லபடியாக கண்ணு வளரும், செடியெல்லாம் புல்லெல்லாம் அழுகி போகும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதே போல் இப்போ செடியை பார்த்தோம்னாக்கா கீழே செடி நல்லா இருக்குது, புல்லெல்லாம் வந்து பாதி பாதி அழுகி போயிருக்குது.
Okay okay.
இன்னும் ஒரு வாரத்தில் ஃபுல்லாக காலி ஆகிடும்.
அதான் நம்ம சாகிறதுக்கே 15 நாள் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க போல்.
ஆமாம், 15 நாள் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க.
ம். வேறு என்ன சார், ஈரம் இருக்கும்போது மெயின்டைன் பண்ணணும். ஈரம் மட்டும் ஒரு தண்ணி இருக்கும்போது மருந்தடிக்கணும்.
ஆ
அடுத்து வந்து ஒரு 15 நாள் வரைக்கும் வயலில் ஈரம் இருந்துட்டு இருக்கணும்னு சொன்னாங்கல்ல.
ஆமாம்,
அது மட்டும் மெயின்டைன் பண்ணிட்டா கொஞ்சம் நல்லாவே சார்.
நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். அது மட்டும் மெயின்டைன் பண்ணோம்னா நல்லாயிருக்கும்.
ம்.
ம்.
சரிங்க சார். இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி மற்ற பயிரெலாம் பண்ணியிருப்பீங்க, களை வெட்டி நிறையா செலவு பண்ணியிருப்பீங்க.
ஆமாம்
இப்போ சவுக்கையிலையுமே களைக்கொல்லி நம்ம கொண்டு வந்துட்டோம்.
ஆமாம்.
களைக்கொல்லி அடிக்கிறதுனால இப்போ உங்களுக்கு ஹாப்பி தானே சார்? கண்ணுக்கெலாம் எந்த பாதிப்பும் இல்லைல்ல?
இல்லை, எந்த பாதிப்பும் இல்லை. நம்ம கூலி ஆள் வச்சு தான் அடித்தோம்.
ம்.
நமக்கு மிஷின் கிடையாது.
ஓகே ஓகே. சரிங்க சார், சரிங்க சார்.
வயசும் ஆயிடுச்சுல, டேங்க் தூக்கிட்டு நடக்கணும் தானே, அதனால பணம் கொடுத்து ஆள் வச்சு தான் அடித்தோம்.
ஆமாம் ஆமாம்.
எந்த எஃபெக்டும் இல்லை, அடித்த வரைக்கும் நல்லா இருந்தது.
ஓகே ஓகே. ஆ. சரிங்க சார், ஓகேங்க சார்.
ம்.
இப்போ மற்ற விவசாயிகளுக்கும் இந்த களைக்கொல்லி ரெக்கமெண்ட் பண்ணலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக செய்யலாம்.
சரிங்க சார், ஓகேங்க. ம்.
சப்போஸ் ஆர்எஸ் பதிக்கு கூட கேட்டாலும் மருந்து கொடுங்க. இருக்கும்ல அதுக்கும்?
கண்டிப்பாக இருக்குங்க சார். ஆர்எஸ்பதிக்கு இருக்குது. கன்று போடுறதுக்கு முன்னாடியே அடிச்சுக்கலாம்.
சொல்கிறேன் அப்போ என்ன. ஆ
இல்லை சவுக்கு வயல் மாதிரி ஆர்எஸ்பதி மேலேயே அடிச்சுட்டு போடுற மாதிரியும் இருக்குது.
சரி, நான் சொல்லுறேன், வந்தாங்கன்னா கொடு.
ஆனால் இப்போ உங்கள் வயலில் பார்த்தோம், உங்கள் ஏரியாவில் பார்த்தோம்னா ஆர்எஸ்பதி தான் மேக்ஸிமம் அதிகமாக போட்டிருக்க மாதிரி இருக்கும்.
இந்த வருஷம் தான் போட்டிருக்காங்க அதிகமாக.
ஆ.
போன வருஷம் ஒரு 10 ஏக்கர் போட்டாங்க, இந்த வருஷம் ஒரு 20 ஏக்கருக்கு மேலே போட்டாங்க.
ம். ஆமாம், வர வழி பார்த்தோம்னா ஃபுல்லாக எல்லாம் ஆர்எஸ்பதியாக போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆர்எஸ்பி தான். கூலி ஆளு கிடைக்கல, என்ன செய்யறது?
ஆ.
சரி, மரத்தையாவது போட்டோம்னா 4 வருஷம் 5 வருஷத்துக்கு ஒரு முறை பயிர் செஞ்சுக்கலாம்.
ஆமாம்.
வருஷத்து வருஷம் ஓட்டி ஓட்டி விட்டு திரும்ப முதல்ல போட்டு போட்டு அமௌண்ட் எடுக்கிறதுக்கு அந்த அசலை பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமாம், ரொம்ப கஷ்டமாக போயிடுது.
அதனால தான் இப்போ எல்லாருமே அந்த மாதிரி மரப்பயிர் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு தண்ணி வசதி இருக்குங்கிறதெல்லாம் நம்மளும் இந்த பயிர் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதான் கம்பி வேலியெல்லாம் போட்டுட்டு இந்த வருஷம் தான் முதல்ல இந்த காட்டில் மரப்பயிருக்கு நான் தான் ஃபர்ஸ்ட்.
ஓகே. சரிங்க சார், சரிங்க. ம். சரிங்க சார். இப்போ எத்தனை ஏக்கருங்க சார் இப்போ போட்டிருக்கீங்க?
இப்போ இந்த இடத்துல நமக்கு 2 ஏக்கர்.
2 ஏக்கர் போட்டிருக்கீங்க. சரிங்க சார், சரிங்க சார். ஆனால் நல்லா தான் எல்லாமே சாக ஆரம்பிச்சிச்சு. கண்டிப்பாக எல்லாமே செத்துரும் சார், நீங்கள் பயப்பட தேவையில்ல.
கண்டிப்பா.
அந்த டானிக் மட்டும் கண்ணு கண்ணு ஊற்றி விட்டிங்கன்னா வேர் வளர்ச்சி கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும்.
சரி சரி, அது மாதிரி செய்வோம்.
இந்த பில்லெல்லாம் காஞ்சிரும் இப்போ. அந்த டானிக் மட்டும் கண்ணு கண்ணு ஊற்றி விட்ருங்க சார்.
ஆ சரி, ஊற்றி விடுவோம்.
சரிங்க சார், ஓகேங்க சார், நன்றி சார்.
சரி, ஓகே, வணக்கம் சார்.